தோழர்களே, டெல்லி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி ஜனவரி 31ஆம் தேதி அதிகாலை 5 மணிக்கு திடீர்னு போலீஸும் புல்டோசரோட வந்து டெல்லி மெஹ்ருலி பகுதியில் உள்ள அகுஞ்சி மஸ்ஜித்து, மத்ராசா, பஹ்ருல் உலூம் அண்ட் டிகேட் ஓல்டு கிரேவியார்டையும் இடிச்சு தள்ளியிருக்காங்க. காரணமாக என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மசூதியும் மற்ற இடங்களும் அங்கே இருக்கிற ரிசர்வ் ஃபாரஸ்ட்டை என்க்ரோச் பண்ணி கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வக்ஃப் போர்டு அது அவங்களோட இடங்கிறதுக்கு எல்லா ப்ரூஃபையும் வச்சுருக்காங்க. இந்த டிஸ்பியூட் சம்மந்தமான கேஸில் செப்டம்பர் 2022 டெல்லி ஹைகோர்ட்டு டிடிஏவை அங்கே டிமார்க்கேஷன் பண்ண சொல்லி வக்ஃப் போர்டுக்கு சார்பாக தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த வார்னிங்கும் இல்லாமல், கோர்ட்டு சொன்ன டிமார்க்கேஷனையும் பண்ணாமல் திடீர்னு ஜனவரி 31ஆம் தேதி அதிகாலையில் 5 மணிக்கு வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷனோட புல்டோசரை வச்சு இந்த டிடிஏ அந்த இடத்த பூரா தரமட்டமாக இடிச்சு தள்ளியிருக்காங்க. அதிகாலையில் 5 மணிக்கு இடிக்கும் போது உள்ளே இருந்த ஆட்களெல்லாம் குண்டு கட்டாக தூக்கி வெளியில் எரிஞ்சிட்டு இடிச்சு தள்ளியிருக்காங்க. சரி, இப்போ என்க்ரோச்மெண்ட்னா என்ன? ஒரு அரசு இந்தந்த பகுதிகள்லாம் அரசாங்கத்துக்கு சார்ந்த இடங்கள் அப்படின்னு டிமார்க்கேட் பண்ணி வச்சிருக்கணும். அந்த இடங்கள்ல ஏதாவது ஒரு ப்ரைவேட் பார்ட்டி வீடோ இல்லை ஏதாவது ப்ராப்பர்ட்டி கட்டினாலோ அதுக்கு பேர் தான் encroachment. Archaeological survey of India 1922இல் வெளியிட்ட ரிப்போர்ட்டில் இந்த மஸ்ஜித்தோட பேரும் லிஸ்டில் இருக்கு. அது மட்டும் இல்லை, 1853-54 வாக்கில் இந்த மஸ்ஜித்தை ரிப்பேர் பண்ணியிருக்காங்கன்னு வேற சொல்லியிருக்காங்க. அப்போனா இந்த மஸ்ஜித்து 1853க்கு முன்னாடியே கட்டப்பட்ட ஒன்று. ஒரு 600-700 வருஷம் பழைய பில்டிங்கு எப்படி இன்னைக்கு என்க்ரோச்மெண்ட் ஆகும்? அந்த காலத்தில் இந்தியான்னு ஒரு நாடே இல்லை, நமக்குன்னு ஒரு அரசியல் அமைப்பு சட்டமும் இல்லை, இந்தியாவுக்குன்னு ஒரு இறையாண்மையும் இல்லை, அப்போ இந்திய அரசுன்னு ஒரு அரசும் இல்லை. இப்படி எதுவுமே இல்லாத போது அந்த காலத்துல நிலம் மட்டும் இன்னைக்கு இருக்கிற இந்திய அரசுக்கு எப்படி சொந்தமா இருந்திருக்கும்? இப்ப சில தற்கொலை சங்கிகள், டெல்லியில ஆம் ஆத்மி பார்ட்டி ஆட்சி தானே நடக்குது, உங்க கூட்டணியில தானே இருக்காங்கன்னு தூக்கிட்டு வருவாங்க. இந்த டெமாலிஷனை பண்ண DDA, Delhi Development Authority, Union Ministry of Housing and Urban அஃபேர்ஸுக்கு கீழே வருது. அந்த மசூதியில 22 ஆதரவற்ற மாணவர்கள் தங்கி ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கய்யா. அவங்களோட புஸ்தகங்கள், உடைமைகளை கூட எடுக்க விடாம அப்படியே இடிச்சு தள்ளியிருக்காங்க. இந்த நாட்டில் என்ன அநியாயத்தை வேணாலும் நாங்கள் பண்ணுவோம், ஏன்னா இந்த பொது சமூகம் பொத்திக்கிட்டு வேடிக்கை தான் பார்க்குங்கிற திமிரில் தானே இதெல்லாம் பண்ணுறீங்க. இந்த இந்துத்துவ பாசிச ஆட்சி நடக்கிற இந்த காலகட்டத்தில் இந்தியாவில் வாழ்கிறதுக்கே நான் வெக்கப்படுறேன்யா.